அது சுப்ரீம் கோர்ட்டா இல்லை ஏதாவது சாமியார் மடமா இல்லை ஏதாவது சித்த வைத்தியசாலையா? ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், நீதி நேர்மையை நாட்டில் நல்லா நாட்டணும் அப்படின்றதுக்காக சுப்ரீம் கோர்ட்டு ஒரு சூப்பர் மேட்ரு ஒன்று சொல்லியிருக்கு. நாடு நல்லா இருக்கணும் தான்ப்பா, அது வேற எதுவும் இல்லை. navaratri முடிகிற வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டு கேன்டீனில் நான்வெஜ்ஜு கிடையாதான். பதறாதீங்க, அதுக்குள்ளேயும் எதையும் பேச ஆரம்பிச்சிடாதீங்க. இன்னொன்று சொல்கிறேன், அதுக்கப்புறம் மொத்தமாக சேர்த்து ஒரு ரியாக்ஷனுக்கு வாங்க. நான்வெஜ் மட்டும் இல்லை, அந்த கேன்டீனில் வெங்காயமும் பூண்டும் கூட இனிமேல் சேர்க்க மாட்டாங்களா navaratri முடிகிற வரைக்கும். ஒரு வேளை விரதம் இருப்பாங்களோ? இருக்கலாம். விரதம் இருக்கிற நீங்கள் இருங்கப்பா, நாங்கள் ஏன் இருக்கணும்? ஓய் வி. இப்போ அத்தனை பேரும் சுப்ரீம் கோர்ட்டோட அந்த சர்க்குலருக்கு பயங்கரமாக வந்து எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஏங்க அது சுப்ரீம் கோர்ட்டில் என்ன எல்லாரும் ஒரே ஆளுகளாக இருப்பாங்க? எனக்கு அந்த நான்வெஜ்ஜை கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது, புரியுதா? இந்த வெங்காயமும் பூண்டும் சேர்த்தாப்புல பேன் பண்ணாங்க பார்த்தீங்களா சுப்ரீம் கோர்ட்டில், அதுதான் அல்டிமேட்டு. அப்போ வெங்க அவங்களோட அகராதியில் வெங்காயமும் பூண்டும் கூட மாமிசம்தான். அவங்க சாப்பிட்றவங்க, அதை சாப்பிட்றவங்க சுத்தமான இந்துக்கள் இல்லை, அப்படித்தானே? இது சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்கிறது தாப்பா ஒரே ஆச்சரியமாக இருக்குது. அதாவது இப்போ ஒரு பேச்சுக்கு, இப்போ சுப்ரீம் கோர்ட்டு navaratri செலிப்ரேட் பண்ணுது, ஓகே. இதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு ரம்ஜானை செலிப்ரேட் பண்ணுமா? இதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு ஹோலியை செலிப்ரேட் பண்ணுமா? இதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுமா? பக்ரீத்தை செலிப்ரேட் பண்ணுமா? கேன்டீனில் பிரியாணி போடுமா? ஒரு பேச்சுக்கு எந்த தைரியத்தில் இதை கொண்டாந்து உள்ள இருப்ப கேட்க தோணுமா தோணாதா? அது நீதிமன்றமா இல்லை நூலிமன்றமா அப்படின்னு கேட்க தோணுமா தோணாதா? அதாவது சார், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இது வரைக்கும் கோர்ட்டுக்கு வெளியில் வந்துச்சு. முத முறையாக கோர்ட்டுக்கு உள்ளே வந்திருக்கு. எவ்வளோ தூரம் உள்ளுக்குள்ள அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்குன்னு பாருங்களேன். யார் இப்போ இதை கேட்டால், இது நாள் வரைக்கும் விரதம் இருக்கிறவங்க அவங்கவுங்க வீட்டிலேருந்து அந்த இதில் ஃபுட்டை கொண்டு வருவாங்களாம். அது வெங்காயம் இல்லாமல் பூண்டு இல்லாமல், அது அவங்கவுங்களோட சாய்ஸு. அவங்கள போயிட்டு நீ கொண்டு வராத, இருக்காத அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? யாரும் சொல்லலாமா? தப்பு இல்லையா?
ஆனால் இந்த முறை வீட்டிலேருந்து இல்லாமல் ஒட்டு மொத்தமாக என்டையர் அந்த காம்பவுண்டுக்குள்ளே இருக்க அத்தனை பேர் கேம்பஸ், அந்த supremecourt campus பூராவுமே வெஜிடேரியனாக அப்படியே வீறு கொண்டு எழுதுறாங்க. சாப்பிட்ணும், இதுக்கு பேர் தான் ஃபோர்ஸிங். அதாவது வீட்டில் இருந்து சமைச்சு எதையும் எடுத்துகிட்டு வர முடியாமல் ஒரு பதினாலு நாளைக்கு உன்னால் ஃபாஸ்டிங் இருக்க முடியலன்னா எதுக்கு ஃபாஸ்டிங் இருக்கிறீங்க? பக்கத்தில் இருக்கவனை ஏன் ஃபாஸ்டிங் இருக்க வைக்கிறீங்க? நீங்கள் இருங்கப்பா. புரியுதா இல்லையா? இப்போ என்ன பயமாக இருக்குன்னா, உச்ச நீதிமன்றம் இதை ஒரு யோசனை இல்லாமலா செஞ்சிருக்கோம். யோசிச்சு பாருங்களேன். இப்போ நாளை எப்படி சொல்லுவாங்க, உச்ச நீதிமன்றத்திலே இப்படி இருக்கு, அடுத்து எல்லா நீதிமன்றத்திலையும் இப்படி தான் இருக்கணும். ஒரு பாஸ் உச்ச நீதிமன்றத்தில் என்ன அது உச்ச நீதிமன்றமா இல்லை ஏதாவது சாமியார் மடமா இல்லை சித்த வைத்தியசாலையா? கேட்க தோணுமா தோணாதா? அவனுக்கு என்ன வேணுமோ அவன் அவன் எதை எதை பிடிச்சி அதை வாங்கி சாப்பிட்றான். இதை சாப்பிடு, இதை சாப்பிடாத, இதைத்தான் சாப்பிட்ணும். என்ன பொழப்பு இதெல்லாம் தெரியலப்பா. ஃபைனலாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நம்ம அங்கே இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் அறிவாளியெல்லாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் people food, people choice, that's people rights. என் தட்டில் எவனும் கை வைக்கக்கூடாது, இன்னொருத்தன் தட்டில் நானும் கை வைக்கக்கூடாது, அவ்வளோதான்.